அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டீ கடை வாழைக்காய் பச்சி. வாழைக்காய் பச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, ஜம்முன்னு இருக்கும். தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது, மட்டன் குழம்போடு சாப்பிடும்போது அல்டிமேட் சுவையில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள், பொசு பொசுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், மறந்துடாமல் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இப்போ டீ கடை பச்சி, ரோட்டு கடையில் கூட பச்சி செய்ய போகிறோம். இது வாழைக்காய் பச்சி. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் பச்சி டீ கடையில் போடுற மாதிரியே பாருங்கள். ஸ்லேஸ்லாம் லைட்டாக அழகாக அருகாமனையில் தான் நறுக்கியிருக்கேன். ரொம்ப நல்லா நறுக்கியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, நைஸாக. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ பாருங்கள், அதுக்கு சட்னி வைக்கிறதுக்காக மிளகா, பொட்டுக்கடல, தேங்காய், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு, உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். இதை அரைக்கணும். வாங்க பச்சி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சியில் சேர்த்தாச்சு. இப்போ சட்னியை அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி தாளிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் நம்ம அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம் கடுகு உளுந்து. கடுகு உளுந்து பொரியட்டும். இப்போ இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். நல்லா பொரியணும். அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். நல்லா கடுகு உளுந்து நல்லா பொரியணும். இன்னும் இப்போ பொரியட்டும் நல்லா. பாருங்கள், இப்போ தான் பொரியுது. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் சட்னியை நம்ம சேர்த்துக்குவோம். இது பஜ்ஜிக்காக கெட்டி சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பஜ்ஜியோடு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு கடலை மாவு, இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயம், அரை ஸ்பூன் சோடா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவைக்கேற்ப சுவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக இதில் ஃபுட் கலர். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. வாங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது டீ கடையில் இருக்கக்கூடிய மாதிரியே இருக்கும் பச்சி, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் ஓமம் சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், என்ன வேணால் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், சோடா மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள் இப்போ எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இது மிக்ஸ் வந்து கரெக்டான பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு பேட்டர். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ஒரு சட்டியில் நல்லா எண்ணெய், அயன் சட்டியில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காயுது, இது நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள், வச்சு போண்டா மிக்ஸில் கலந்து நல்ல வாழைக்காயை போட்டாச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். டீ கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்கும், ரோட்டு கடையில் வாங்குகிற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வருது பாருங்கள், நல்லா எலும்பி வருது. அதே மாதிரி எண்ணெய் ஒன்று போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வந்திருக்கு பச்சி, ரொம்ப சூப்பராக எலும்பி வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னியோடு சாப்பிடப்போ தேங்காய் சட்னி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ பச்சி எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. இது அயன் கடாய். அயன் கடாயில் செஞ்சாலே அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், நான் கட் பண்ணாமல் தான் காமிக்கிறேன் வீடியோ. இப்போ வெந்துருச்சு. நம்ம பச்சியை எடுத்துக்கிடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு நல்லா எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக இருக்குது. இப்போ எடுத்தாச்சு. அடுத்த பேச்சையும் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள். நல்லா புசு புசுன்னு எலும்பி வருது பச்சி, ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ எல்லாம் ரெடி பண்ண எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கிடலாம்.
நான் உங்களுக்கு இதை ஓமம் சேர்த்துருக்கேன், மிஸ் ஆயிடுச்சு வீடியோவில். நீங்கள் ஓமம் வேணும்னா ஓமம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வேகட்டும். திருப்பி விட்டுக்கலாம். அடுத்தது இதையும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டீ கடையில் போடக்கூடிய பஜ்ஜி மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். வாழைக்காய் பஜ்ஜி ரொம்ப நல்லாயிருக்கும், எம்மியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இதுவும் வேகட்டும் நல்லா. அதுவாக திரும்பிக்கிறது பாருங்கள், வெந்துட்டாலே அதுவாக திரும்பிடும். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இதே பயங்கரமான வாடையாக இருக்குது, பஜ்ஜி வாடை ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே பஜ்ஜி அப்படி கிடைக்கிது பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். மறந்துடாமல் எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம் பஜ்ஜியை. பாருங்கள், எல்லாமே வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாமே எடுத்துருவோம். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு சுத்தமாக எடுத்துக்கலாம். வச்சு இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. இது மட்டன் குழம்பு, இது சட்னி. இதோட சாப்பிடும்போது பஜ்ஜி அல்டிமேட் சுவையில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.